அந்த போனு கத்திட்டே இருக்கு, யாருன்னு பாருடி.
சரிம்மா. ஹலோ, யார் பேசுறது?
ஹலோ அக்கா, அம்மா இல்லையாக்கா?
இருக்காங்க பாப்பா.
அடியே டேசி, யார் அது?
அம்மா, மொட்ராஸ்ல இருந்து ரோசி பேசுறேம்மா.
இந்தா வந்துட்டேன்டி. அடியாத்தி டேசி, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேம்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோண்டி. என்னடி ஃபோன் பண்ணிருக்க?
எங்க காலேஜில்
என்ன காலுக்கு என்னாச்சு?
காலுக்கு ஒன்றாகலம்மா, எங்க ஸ்கூல்ல ஆனுவல் டே வச்சாங்கம்மா.
அதத்தான் ஆண் வீடு அப்படி ஒன்று கேள்விப்பட்டதே இல்லையே.
உனக்கு புரியுற மாதிரி சொல்கிறேம்மா, எங்கள் ஸ்கூலில் ஆண்டு விழா வச்சாங்கம்மா.
ஆண்டு விழாவா? அதைத்தான் புரியுற மாதிரி சொல்லேன். சரி, இப்ப அதுக்கு என்ன?
அது அதில் நிறையா போட்டியெல்லாம் வச்சாங்கம்மா. அதில் சாப்பாடு போட்டியும் வச்சாங்கம்மா.
எத்தனை தட்டு சாப்பிட்ட?
பத்து தட்டு சாப்பிட்டேம்மா.
ஏன் அதுக்கு மேல கொடுக்கலையா?
அதுக்கு மேலே கொடுக்கலேன்னு சொல்லிட்டாங்கம்மா.
சரிடி, இப்ப அதுக்கு என்னடி?
பரிசு விழா நடத்துகிறாங்கம்மா, நீங்களும் அக்காவும் வந்துருங்கம்மா.
சரிடி வரோண்டி, போன வைடி.
சரிம்மா.
அடியே டேசி, துணிமணிலாம் எடுத்து வை, மொட்ராசுக்கு போனோம்.
அம்மா. சரிம்மா.
காட்சி இரண்டு. டேசியும் அம்மாவும் மெட்ராசுக்கு பேருந்தில் செல்கின்றனர்.
மெட்ராஸ் மெட்ராஸ். ஏ மொட்ராஸ் வந்துருச்சா, வாடி போலாம்.
எம்மா, இங்க வேற ஏதோ சொல்றாங்கம்மா.
அடியே கிறுக்கி, நம்ம தமிழ்ல தாண்டி மொட்ராசுங்கிறோம், அவங்க இங்கிலீஷ்ல தாண்டி மொட்ராஸ் அப்படி சொல்றாங்க.
சரிம்மா.
சரி வாடி போலாம். அடியாத்தி, இது என்ன இவ்வளவு பெரிய கட்டடம்? இந்த கட்டடத்துல கட்டின கொத்தனார் யாருன்னு தெரியலையேடி. ஏமா பாப்பா, இந்த கட்டடத்துல கட்டின கொத்தனார் யாருமா?
I don't know.
ஐடோனாவா? அவரை பார்த்தே உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாண்டி.
போங்கம்மா, எனக்கு வெக்கமா இருக்கே.
ரொம்ப வெக்கப்படாதடி, தலை தேஞ்சிட போகுது. சரி வாடி போலாம்.
இது என்னம்மா பெட்டி பெட்டியா போகுது?
தெரியலடி, ஏதாவது வந்தா கேட்கலாண்டி. ஏமா பொண்ணு, இந்த பெட்டி பெட்டிலாம் செஞ்ச யாருமா?
I don't know.
ஏ ஐடோனாவாண்டி, அவரை பார்த்தே உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாண்டி.
போங்கம்மா, எனக்கு வெக்கமா இருக்கே.
ரொம்ப வெக்கப்படாதடி, இது நம்ம ஊர்ல மொட்ராசு, பாக்குறவங்க ஒரு மாதிரி நினைச்சுப்பாங்க.
சரிம்மா.
சரி வாடி போலாம். இது யாரு படுத்து கிடக்கு, மூச்சு இருக்கான்னு பாரு.
அம்மா மூச்சே இல்லம்மா.
யாருன்னு தெரியலையே. ஏமா பொண்ணு யாரும்மா இங்க படுத்து கிடக்குறது?
I don't know.
A I don't வண்டி எழுப்புடி.
I don't know. எந்திரிங்க.
யாரும்மா நீங்க? நானே வேலைக்கு போயிட்டு வந்த களைப்புல படுத்து கிடக்குறேன். நீங்க என்னன்னா எழுப்பிட்டு இருக்கீங்க?
அப்ப நீங்க I don't know இல்லையா?
ஐடோனாவது கிடோனா போங்கம்மா மூஞ்சிகளையும் மொவரிகளையும்.
வாடி போலாம்.
காட்சி மூன்று. டேசியும் அம்மாவும் ரோசியின் பள்ளிக்கு செல்கின்றனர்.
வாட்ச்மேன் அம்மா, எங்க பொண்ணு கூட்டிட்டு வாங்க.
உங்க பொண்ணு யாருமா?
அதான் பத்து தட்டு சோறு இருந்துச்சு, அதான் என் பொண்ணு.
ஓ, அவளா? யாருமா பார்த்து சாப்பிடுறது? உங்க அம்மாவும் உங்க அக்காவும் வந்திருக்காங்க, வாங்க.
அம்மா. ஐயே, இது என் பொண்ணு இல்ல பாப்பா, போய் என் பொண்ணை கூட்டிட்டு வா.
அம்மா, நான் தாம்மா உங்க பொண்ணு.
என்னடி ஊர்ல கெண்டைக்கால் கீழே முடி வச்சிருந்த, பாவாடை தாவணி போட்டு அழகா இருந்த, இங்க வந்து பேண்ட் சட்டை போட்டு பயிலாட்டம் மாறிட்ட.
அம்மா, மெட்ராஸ்ல இப்படி இருந்தாதாம்மா மதிக்கிறாங்க.
என்னதான் மெட்ராஸ்ல உன்னை போட்டு மிதிக்கிறாங்களோ தெரியல. ஆமாடி, நாங்க வர வழியில பெரிய பெரிய கட்டடம் இருந்துச்சா, அந்த கட்டடத்தை கட்டினது யாருன்னு கேட்டோமா, I don't நோன்னு சொன்னாங்க. வந்துகிட்டே இருந்தோமா, பெட்டி பெட்டியா போச்சா, அந்த பெட்டியெல்லாம் செஞ்சது யாருன்னு கேட்டா I don't நோன்னாங்க. வந்துகிட்டே இருந்தோமா, ஒருத்தர் படுத்து கிடந்தாரா, அது யாருன்னு கேட்டதுக்கும் I don't நாங்க. அவ I don't நோனா யாரு?
I don't நோனா யாருமே இல்லம்மா. நம்ம ஊர்ல எப்படி தெரியாதுன்னு சொல்றோமோ இங்க அப்படிதாம்மா தெரியாதுன்னு இங்கிலீஷ்ல சொல்றாங்க. அதுக்கு தான் அக்காவையும் படிக்க வைக்கல, நீங்களும் படிக்கல, என்னையாவது படிக்க வச்சீங்களே.
நீங்களும் நாலு எழுத்து படிக்காம என்னையும் படிக்க வைக்காம இப்ப எனக்கும் ஒரு எழுத்து தெரியாம நீங்களும் அவமானப்பட்டு உங்க கூட சேர்ந்து நானும் அவமானப்பட்டிருக்கேம்மா.
அப்பயே யோசிச்சிருக்கணும்டி படிக்கணும்னு, இப்ப யோசிச்சு என்ன தாக போகுது. சரி வா போலாம்.
யாரும் படிக்காம இருக்காதீங்க, படிச்சாதான் நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும்.